Good evening friends, எஸ்பிஓவில் demo work எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கூகுள் குரோம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அமேசான் டைப் பண்ணுங்கள். Amazon.in shop online வருதா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லேப்டாப் அப்படிங்கிற லேப்டாப் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். சரியா? இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணால் அதோடைய ப்ரைஸு, ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு 3 கோட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரியா? அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய SBO ID இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டுடே டாஸ்க் கிளிக் பண்ணுங்கள். சரியா?
Okay team members.
Title அப்படிங்கிற இடத்துல அமேசான் டைப் பண்ணுங்கள். சூஸ் டைப் அப்படிங்கிறதுல வெப்சைட் அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். URL அப்படிங்கிற இடத்துல நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருக்கீங்களா, அந்த URL வந்து இதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதிலே போட்டுருவாங்க your task has been சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துட்டா 5 rupees உங்களுக்கு டெமோ ஒர்க்கு ஆட் ஆகும். அடுத்த நெக்ஸ்ட்டு ஒர்க் வந்து 3 டேஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களோட ஐடி லாகின் பண்ணுங்கள். அதில் வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு போட்டிருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இன்றைக்கி டேட்டில் பாருங்கள் 9/4. சரிங்களா? டாஸ்க் கமிஷன் போட்டு 5 rupees add ஆகிருக்கா. அவ்வளோதான் ஒர்க்கு. நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்கம் வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு எதுவும் உங்களுக்கு சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குன்னா எனக்கு வாட்ஸ்அப்போ உங்களுக்கு கேளுங்க, உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.